அகிலா நிவேதா இருவரையும் வீட்டில் விட்டுவிட்டு ஹோட்டல் பார்க்கிங்க்கு வந்து காரை நிறுத்திய நந்தா காரிலிருந்து இறங்கி அகிலிடம் வந்து, டேய் அவங்கள விட்டுட்டு வந்துட்டேன் என்றான் தகவலாக. ம் என்று அகில் தலையசைக்க, மச்சி நான் அகிலா நிவேதாவை வீட்டுட்ட விட்டுட்டு வர வழியில அந்த மூர்த்தியை பார்த்தேன்டா. அவன் பார்வையே சரியில்லை. எனக்கு பயமா இருக்கு அகிலாவை நினைச்சு என்றான் நந்தா. பயப்படாதடா, அவனால ஒன்னும் புடுங்க முடியாது. எனக்கு தெரியும் அவன் அகிலாவை அசிங்கப்படுத்தவோ காயப்படுத்தவோ ஏதாவது பண்ணுவான்னு. அதான் அவளை வீட்லயே இருக்க சொன்னேன். அதுவும் இல்லாம நம்ம போற இடம் பொண்ணுங்களுக்கு சேஃப் கிடையாது என்றான் அகில். ம், அவ தான் அதை புரிஞ்சுக்காம ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தா. ஓகே, அந்த மூர்த்தி என்ன பண்ணுவானோன்னு திக்குன்னு இருக்குடா அகில். நீ கவனமா இருக்கணும். அவனை ஆழ்ந்து கவனிக்கணும் என்றான் நந்தா. நான் அவன் மேல ஒரு கண்ணு வச்சிருக்கேன்டா, நீயும் கவனிச்சுக்கோ. அவனோட குமார்னு ஒருத்தன் இருப்பான்ல, அந்த நாய்கிட்ட அகிலாவை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருந்தானுங்க. அவனுங்க கூட்டுன்னு நினைக்கிறேன். விடு, மாட்டாமலா போயிடுவானுங்க, பாத்துக்கலாம் என்றான் அகில். பேசாம அவங்கள நம்மளோடய கூட்டு வந்திருக்கலாம்ல அகில். ஏன்? பாதுகாப்பா இருந்திருப்பாங்கல்ல. முட்டாள், அவங்க வீட்டை விடவா நம்மளால பாதுகாப்பு கொடுத்துட முடியும்? அம்மா அப்பா இருக்கிற இடத்த விட வேற எங்க பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு பரிசுத்தமா கிடைக்க போகுது சொல்லு? அவ அவங்க வீட்டுல இருக்கிறது தான் சரி. நீ மூர்த்தி மேட்ரை விடு, வா நம்ம கிளம்பலாம், டைமும் ஆயிடுச்சு என்று அகில் காரில் டிரைவர் சீட்டில் அமர அவனை தொடர்ந்து அவன் பக்கத்திலேயே அமர்ந்தான் நந்தா. அடுத்த ஒரு மணி நேரத்தில் சென்னை அவுட்டர் வந்தனர். காரை மெயின் ரோட்டில் நிறுத்திவிட்டு குடிசை சந்துக்குள் இருவரும் நுழைந்தனர். ஏற்கனவே வந்து குடிசையை வாடகைக்கு எடுத்திருந்தனர். இப்போது அந்த குடிசைக்கு தான் அந்த இருவரும் வந்திருந்தனர். அத்தியாவசிய பொருட்கள் அப்போதே கொண்டு வந்திருக்க ஓரளவுக்கு குடிசை நீட்டாகவே இருந்தது. ஓகே தாண்டா, என்ன பாத்ரூம் வசதி தான் இல்ல. இங்க அவங்களுக்கு சத்தியமா ஒத்து வந்திருக்காது. நம்ம கூட வெளியே போவோம், அவங்க எப்படி என்று நந்தா இழுக்க, நான் எல்லாமே யோசிச்சு தாண்டா வேணான்னு சொன்னேன். எங்க நான் சொல்றத அவ கேட்டா? சரி விடு, அதான் விட்டுட்டு வந்துட்டியே. எனக்கு தூக்கம் வருது, வா தூங்கலாம். 3 மணிக்கு எழுந்து மத்தத பாத்துக்கலாம் என்றான் அகில். நந்தா பாயை விரித்து போட அதில் படுத்தவனுக்கு சற்று சிரமமாகவே இருக்க செய்தது. பஞ்சு மெத்தையில் மெத்தனமாக படுத்த உடல் கீழே படுக்க பழக்கப்படவில்லை என்றாலும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பொருத்தி கொண்டான் அகில். சூரியன் எட்டி பார்த்த காலை வேளையில் எழுந்த தினேஷ் முதலில் குளியலறைக்குள் புகுந்து குளித்துவிட்டு ஆடை மாற்றிக்கொண்டவன் ஃபார்மலாக ரெடியாகி ஆங்காங்கே எடுத்து வைத்திருந்த பொருட்களை எல்லாம் சூட்கேஸில் எடுத்து வைத்து மூடியவன் பின் காலை உணவை முடித்துக்கொண்டு ரிசப்ஷனில் கீயை கொடுத்துவிட்டு பார்க்கிங் வந்து சூட்கேஸை காரில் வைத்துவிட்டு டிரைவர் இருக்கையில் அமர்ந்தவனுக்கு ஆசுவாசமாக இருக்க நெஞ்சம் சற்று அயர்ச்சியில் தவித்தது.
மனைவியை காண கல்லூரி மாணவன் போல துடித்தவன் நெஞ்சை நீவிவிட்டு இதயத்தின் துடிப்பை சற்று குறைத்தவாறே ரோட்டில் கவனத்தை செலுத்தினான். அதே நேரம் வீட்டில் கடவுளை வணங்கிக் கொண்டிருந்தாள் மோகனா. போதும் போதும், ரொம்ப நேரமா கடவுள்கிட்ட பேரம் பேசிட்டு இருக்க, வாடி வந்து காஃபியை குடி என்றார் சரஸ்வதி. மோகனா அவரை செல்லமாக முறைக்க, முறைக்கிறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், காலேஜ்க்கு டைம் ஆயிடுச்சு வா என்றார் சரஸ்வதி. அத்தை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் கோயிலுக்கு போயிட்டு வரவா? சில திங்ஸும் வாங்கணும். நான் திங்கக்கிழமையிலிருந்து காலேஜ் போறேன் என்றாள் மோகனா. சரி மோகனா, உன்னோட விருப்பம். அப்போ டிஃபன் எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டுட்டே போ என்றார் சரஸ்வதி. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன் அத்தை என்று மோகனா சொன்னதும், என்னவோ உன் விருப்பம், போயிட்டு டக்குன்னு வந்துடு. என் புருஷனுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன சொல்வாருன்னே தெரியல. திட்ட மாட்டாரு, ஆனா தனியா அனுப்பாதன்னு சொல்லுவாரு. அகில் வருவானான்னு வேற தெரியல, அதான். இல்லனா நானும் உன் கூடவே வந்துடுவேன் மோகனா என்றார் சரஸ்வதி. பரவாயில்ல அத்தை, நான் தனியாவே போயிட்டு வரேன். கோயிலுக்கு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றாள் மோகனா. ம், இந்த பணத்தை வச்சுக்கோ. ஏதோ வாங்கணும்னு சொன்னல, இது போதுமா இல்லை இன்னும் வேணுமா என்று 500 ரூபாய் தாளை கொடுத்தவாறே கேட்டார் சரஸ்வதி. இதுவே போதும் அத்தை, இங்கிருந்து கோயில் தூரமா என்று கேட்டவாறே பணத்தை வாங்கி கொண்டாள் மோகனா. நடந்து போற தூரம் தான் மோகனா. 1 கிலோமீட்டர் தூரத்துல காளியம்மன் கோயில் இருக்கு. பக்கத்திலேயே முருகன் கோயிலும் இருக்கு. ஆனா அது இப்ப திறந்திருக்க மாட்டாங்க. நீ ஒண்ணு பண்ணு, கொஞ்சம் தூரத்துல இருக்க காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடு. அங்கேயே பக்கத்துல நிறைய கடைலாம் இருக்கும். உனக்கு தேவையானதெல்லாமும் வாங்கிக்கலாம் என்றார் சரஸ்வதி. ம், சரிங்க அத்தை என்று வெளியே வந்த மோகனா 1 கிலோமீட்டர் பொறுமையாக நடந்தவள் ஓங்கி உயர்ந்து வீற்றிருந்த காளியம்மன் கோவிலை கண்டு மனதில் சிறு நிம்மதி அடைந்தாள். அர்ச்சனை தட்டு, பூ, கற்பூரம் என பொருட்களை வாங்கி கொண்டு கோயிலுக்குள் நுழைந்தவள் கடவுளுக்கு விளக்கேற்றி வணங்கிவிட்டு பூசாரியிடம் வாங்கி வந்த பொருட்களை கொடுத்து கண்ணை மூடி இரு கையையும் கூப்பி, காளியம்மா, நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விரதத்தை விட்டதே இல்லை. இனி தொடர முடியுமான்னு தெரியல. என் சூழ்நிலை எப்படி இருக்கோ, என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் தலை குளிச்சுட்டு விரதம் இருக்கேன். என் வாழ்க்கைய சீரான பாதையில கொண்டுட்டு போ. இந்த வாழ்க்கைய அமைச்சு கொடுத்தது நீங்க தான். ஏன் எதுக்கு இத்தனை அவசரம்னு நான் கேட்கல. முன்னையாவது அவரை கொஞ்சம் பிடிக்கல. பட் இப்போ புருஷன்னு உரிமை பாசெல்லாம் இருக்கு. அவரை பிடிச்சும் இருக்கு. ஆனா அது எப்படி முழுசா சொல்றதுனே தெரியல. அவர்கிட்ட திருப்தியா மனசு விட்டு பேசவும் பயமா இருக்கு. எங்களுக்குள்ள இருக்கிற சஞ்சலம் சீக்கிரமா மறையணும். நாங்க ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கையை தொடங்கணும் என்று வேண்டிக் கொண்டவள் பிரசாதத்தை வாங்கி கொண்டு சிறிது நேரம் அமர்ந்திருந்தவள் பின் நேரமாவதை உணர்ந்து வெளியில் வந்தாள்.
காரை ஓட்டியவாறே வந்த தினேஷின் கண்களில் எதிர்ச்சியாக விழுந்தாள் மோகனா. இவ இங்க என்ன பண்றா என்று நினைத்தவாறே சட்டென காரை பிரேக் போட்டு நிறுத்தினான் தினேஷ். ஒருவன் மோகனாவின் கையை பிடிக்க இங்கு தினேஷின் கண்கள் கோபத்தில் சிவந்தது. ஏய், இங்க என்ன பண்ற, எப்படி இருக்க என்று கேட்டது அவளின் கல்லூரி சீனியர் கார்த்திக். நெஞ்சில் கை வைத்து சற்று ஆஸ்வாசமான மோகனா, நீங்க தானா? நான் பயந்தே போயிட்டேன்னா. நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? அம்மா என்ன பண்றாங்க? எப்போ இங்க வந்தீங்க என்று புன்னகையுடன் கேட்க, ஒவ்வொரு கேள்வியா கேளுங்க மேடம் என்று கார்த்திக் சிரிக்கவும் தினேஷ் இருவரையும் கண்டு ஸ்டேரிங் வீலில் ஓங்கி குத்தினான். ஓகே ஓகே, என்ன இந்த பக்கம், இங்கதான் இருக்கீங்களா என்று மோகனா கேட்க, 2 வருஷமா இங்கதான் மோகனா. இப்போ இங்க செட்டில்டு இல்ல, 2 மாசத்துக்கு முன்னாடி தான் கோயம்புத்தூர் மாத்தினேன். ஆபீஸ் விஷயமா வந்தேன், நாளைக்கு கிளம்பிடுவேன். நீ கோயிலுக்கு வந்தியா? இன்னும் பக்தி முத்திட்டு தான் போகுதா என்று கிண்டலாக கேட்டான். அண்ணா என்று மோகனா செல்லமாக முறைக்க, ஓகே ஓகே சும்மா என்று நாக்கை துருத்தி சிரித்த கார்த்தி, ஓகே மோகனா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நீ பாரு நான் கிளம்புறேன் என்றான். ஒரு நிமிஷம் அண்ணா என்ற மோகனா கையில் வைத்திருந்த திருநீரை அவன் நெற்றியில் இட்டு, பாய்ண்ணா, ஃப்ரீயா இருக்கும்போது கால் பண்ணு என்று விட்டு பக்கத்தில் இருந்த கடையை நோக்கி நடக்க கார்த்தியும் அங்கிருந்து சென்றான். நடந்ததையெல்லாம் கண்ட தினேஷுக்கு உக்கிரமான கோபம். ஏன் எதற்கென்றே தெரியாமல் வானளவு கோபம் உயர்ந்தது. அவளின் சிரிப்பு உரிமை அவனிடம் வெளிப்பட்டதில் இங்கு இவனுக்கு காதில் புகை வராதது மட்டும்தான் குறை. அதையும் தாண்டி மனைவி எப்படி அவனுக்கு திருநீரை வைத்து விடலாம் என்ற பொறாமை புறம்போக்குத்தனமாக வந்து சேர்ந்தது. எக்கச்சக்க எரிச்சலில் எரிந்து கொண்டிருந்தவன் அவளை கண்டு கொள்ளாமல் காரை இயக்கிக் கொண்டு வீட்டிற்கு வந்துவிட்டான். 10 மணிக்கு வீட்டிற்குள் வந்தாள் மோகனா. போர்டிகோவில் கணவனின் காரை கண்டு அவளின் உதட்டில் புன்னகை தவள முகத்தில் அத்தனை பூரிப்பு. சோஃபாவில் அமர்ந்திருந்த தினேஷ் அவளின் முகத்திலிருந்த புன்னகை அவனுக்கானதில்லை என்று தவறாக நினைத்து இன்னும் கோபத்தை வளர்த்து கொள்ள, மோகனாவோ பூஜை அறையில் பிரசாதத்தை வைத்துவிட்டு பொருட்களோடு மாடிப்படியை நோக்கி நடக்க அவளை அங்குலம் அங்குலமாக கவனித்துக் கொண்டிருந்த தினேஷ், நில்லுடி என்று ஆக்ரோஷமாக கத்தினான். மோகனா திடுக்கிட்டு திரும்பி அவனை பார்க்க சரஸ்வதி நெஞ்சில் கை வைத்து கிச்சனிலிருந்து எட்டி பார்த்தார். அவளின் முன்பு நின்ற தினேஷ், எங்க போயிட்டு வர என்று அழுத்தமாக கேட்டான். அவன் கண்கள் இரண்டும் சிவந்து முகம் இறுகி போயிருக்க அதை கண்டு பெண்ணவளுக்கு பயம்தான் நெஞ்சை கவ்வியது. சரஸ்வதி கிச்சனிலிருந்து வெளியே வந்தார். மகனின் கோபமுகம் கண்டாலும் அவர்களுக்கு இடையில் செல்வது சரியாக இருக்காது என்று நினைத்து அமைதி காக்க, உங்கிட்டு தானே கேக்குற என்று காட்டமாக கேட்டான் தினேஷ். கோவிலுக்கு போயிட்டு வரேன் என்றாள் மோகனா.
நீ கோயிலுக்கு மட்டும்தான் போனியா என்று கேட்ட தினேஷ் எதிர்பார்த்ததோ அவள் சந்தித்த ஒருவனை பற்றி மறைக்காமல் கூறுவாள் என்றுதான். ம், கோயிலுக்கு தான் போனேன் என்று மோகனா சொன்னதும் பட்டென அவளின் இரண்டு பட்டு கன்னத்திலும் அறைந்திருந்தான் தினேஷ். அம்மா என்றவாறு மோகனா முட்டி போட்டு அமர்ந்து கொள்ள, டேய் என்றவாறு பதறியடித்து வந்த சரஸ்வதி மோகனாவை கைத்தாங்களாக பிடித்து நிற்க, வந்தவர் மகன் புறம் திரும்பி, என்னடா உனக்கு பைத்தியம் ஏதாச்சும் பிடிச்சிருக்கா? வந்ததுல இருந்து நீ சரியில்லை தினேஷ். கோயிலுக்கு போயிட்டு வந்தவள் நிக்க வச்சு என்னென்னவோ கேக்குற. புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில வரக்கூடாதுன்னு ஒதுங்கிதுன்னா கையெல்லாம் ஓங்குற, இதெல்லாம் எங்க கத்துக்கிட்ட என்று கோபமாக கேட்டார். கையை முறுக்கியபடி கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்து தோற்றவாறு நின்றிருந்தான் தினேஷ். நேற்று இரவு இப்போதும் சாப்பிடாமல் இருந்த மோகனா அவன் அடித்த அடியின் தாக்கத்தில் அதீத சோர்வாகி மயங்கி சரிந்தாள். அதை கண்டு தினேஷ் சிலையாக நிற்க, ஏற்கனவே தினேஷ் வந்ததை கணவனிடம் கூறியிருந்தார் சரஸ்வதி. மகனை பார்க்க வீட்டிற்கு வந்திருந்தார் ராம். அவரின் கார் சத்தத்தில் தினேஷ் சுயம் பெற மோகனாவை மடியில் கிடத்தி அவளின் கன்னத்தை தட்டினார் சரஸ்வதி. பதட்டத்தில் அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. வீட்டிற்குள் வந்த ராம் நொடியில் சூழ்நிலையை புரிந்து கொண்டு தண்ணீர் சோக்கை எடுத்து வந்து அதிலிருந்த தண்ணீரை மோகனாவின் முகத்தில் தெளித்தார். இமைகள் மெல்ல விரிய மெதுவாக மூச்சை இழுத்து விட்டாள் மோகனா. அவள் கண் விழித்ததும் தான் மூவருக்கும் ஆசுவாசமாக இருந்தது. தினேஷுக்கு அவனின் கோபம் அந்நொடி விலகியிருக்க அவளின் அயர்ந்த தோற்றம் மனதை பிசைந்தது. குனிந்து அவளை கையில் அள்ளி கொண்டவன் சோஃபாவில் அமர வைத்தான். அவனையே வலியுடன் பார்த்தாள் மோகனா. சரசு, காஃபி எடுத்துட்டு வா என்று மனைவியை அனுப்பி வைத்த ராம் மருமகள் அருகில் அமர்ந்து, என்னம்மா என்னாச்சு? திடீர்னு மயக்கம்? ஹாஸ்பிட்டல் போலாமா? உனக்கு உடம்பு என்ன பண்ணுது என்று அக்கறையாக கேட்டார். நான் நல்லா இருக்கேன் மாமா என்று சற்று தடுமாறினாலும் வார்த்தையில் அழுத்தம் கொடுத்து கூறினாள் மோகனா. ஓஹோ, சரி, ஏன் கண்ணும் சவந்திருக்கு என்று கேட்ட ராமுக்கு தெளிவாக தெரியும் தினேஷின் கைவண்ணம் தான் இது என்பது. அது அது ஆ தலைவலின்னு கீழே வந்த மாமா. அப்போ மயக்கம் வர மாதிரி இருந்தது. சவர பொடிச்சிருந்தேன், அதுக்குள்ள கண்ணை கட்டிக்கிட்டு தள்ளுச்சுன்னு அதான் சுவத்துல முகம் அழுத்திடுச்சு போல என்று திக்கினாலும் ஓரளவுக்கு லாஜிக்கான காரணத்தை கூறினாள். சரஸ்வதி காஃபி கொண்டு வந்து கொடுத்தார். தினேஷ் மனைவியையே ஒருவித உணர்வுடன் பார்த்து கொண்டிருந்தான். சரஸ்வதியோ மோகனாவை புரியாமல் பார்த்தாலும் கணவனை அவள் விட்டு கொடுக்க கூடாது என்று நினைக்கிறாள் என்று புரிய அவரின் உதடு மெல்ல விரிந்தது. மருமகளின் மீது கர்வம் அதிகமாக அதே சமயம் பெருமையும் பட்டுக்கொண்டார்.
காஃபி கொடுத்துவிட்டு ஃப்ரெஷ்ஷாகி வந்த ராம் மகனின் அருகில் அமர்ந்தார். என்னங்க வாங்க சாப்பிடுவீங்க, இப்ப ஏன் திரும்பவும் வந்து உட்கார்றீங்க என்று சரஸ்வதி கேட்க, காஃபி குடிச்சேன்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடலான்னு நினைச்சேன், எங்க விடுற என்றவாறே எழுந்து வர, மோகனா தினேஷ் நீங்களும் வாங்க என்றார் சரஸ்வதி. தினேஷ் குற்ற உணர்வுடன் எழுந்து வரவும், ஆ வர அத்த என்றவாறே எழுந்து கொள்ள முயற்சி செய்த மோகனா எழ முடியாமல் போகவும் நிற்க முடியாமல் தடுமாறி சோஃபாவிலேயே விழுந்தாள். அவள் விழுவதைக் கண்ட தினேஷ் வேகமாக வந்து அவளை தூக்கிக் கொண்டான். மோகனா அதிர்ந்து அவனை பார்க்க அவளை அணைத்தவாறே டைனிங் டேபிளுக்கு வந்த தினேஷ் அவளை அமர வைத்தான். ராம் சரஸ்வதி இருவரையும் கண்டு மறைமுகமாக புன்னகைத்துக் கொள்ள தினேஷ் அமரவும் மூவருக்கும் பரிமாறினார் சரஸ்வதி. ஏங்க அகில் வரவே இல்ல, ஏதாவது சொன்னானா என்று சரஸ்வதி கேட்க, அவன் தான் எப்ப வருவன்னு சரியா சொல்ல முடியாது, நேரமானா ஃபோன் பண்றேன்னு சொன்னான்ல, நீ அதே எதையும் யோசிக்காத சரசு, அவன் சும்மா எங்கேயும் சுத்தல என்றார் ராம். ம் என்று சரஸ்வதி தலையசைக்க மூவரும் சாப்பிட்டு முடித்தனர். மோகனா தட்டிலேயே கை கழுவி கொள்ள அவளை தூக்கி கொண்டு அறைக்கு சென்றான் தினேஷ். ஏதோ கால் பெருனதுல அப்போ சட்டுன்னு விழுந்துட்டேன், இவங்க ஏன் தூக்கிட்டே வராங்க என்று யோசித்த மோகனா அவனிடம் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. அவளை கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு திரும்பியும் பார்க்காமல் ஹாலுக்கு வந்தான் தினேஷ். இங்க வந்து உட்காருடா என்று சரஸ்வதி சொன்னதும் சோஃபாவில் அமர்ந்தான் தினேஷ். சரஸ்வதி ராம் இருவரும் அவனை முறைக்க அதை அறிந்தாலும் கண்டும் காணாமலும் போனில் கவனத்தை செலுத்தினான் தினேஷ். ராமுக்கு கோபம் இன்னும் வர, தினேஷ் நீ இனி மோகனா மேல கைய வச்சனா அவ்வளவுதான். என்னதான் அவ உனக்கு உரிமையானவளா இருந்தாலும் கைய ஓங்காத. உன்னை நம்பிதானே அவளை வள்ளி இங்க அனுப்பி வச்சாங்க. உன் மேல மலையளவு நம்பிக்கை வச்சிட்டு இருக்காங்க அவங்க. அத தயவு செஞ்சு கெடுத்துக்காத. அவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணுன உனக்கு எப்படி அவள்கிட்ட கை ஓங்குறதுக்கு மனசு வருது? நீ அடிச்சும் அந்த பொண்ணு உன்னை காட்டி கொடுக்காம பேசுறா. இப்படி ஹால்ல நின்னு இதெல்லாம் செய்யறது சரியில்லை தினேஷ் என்று அதட்டலாக கூறினார். அப்பா சொன்னதுதான் நானும் சொல்றேன். மோகனா மேல கைய வைக்காத தினேஷ். நீ இல்லாத நேரம்லாம் அவ அவளாவே இல்ல. வந்ததும் கைய நீட்டிட்ட. அந்த பொண்ணு மனசு என்ன பாடுபடும் என்று கேட்டவர் அவன் தலையை மென்மையாக கோதிவிட்டு, நான் திரும்ப திரும்ப சொல்ற அளவுக்கு வச்சுக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் என்று விட்டு அவரின் அறைக்கு சென்று விட்டார். ராமும் கிளம்பிவிட்டார். அம்மா அப்பா சொல்றது சரிதான். ஆனா நான் என்னவோ அவளை தனியா தவிக்க விட்ட மாதிரி பேசுறாங்க. என்கிட்ட அவ சிரிச்சு கூட பேசினதில்ல. ஆனா அவன் யாரு? அவன்கிட்ட அவ்ளோ உரிமையா பேசுறா. அத பார்த்தா உடமைப்பட்டவன் எனக்கு கோவம் வராதா என்று முனகியவன் அரவம் கேட்டு நிமிர்ந்து பார்க்க மோகனாதான் மாடியிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தாள்.
இவ எதுக்கு இப்ப வரா என்று எண்ணியவனுக்கு கோவிலில் கண்ட காட்சிதான் கண் முன்னால் வந்தது. அதில் அவன் கோபம் அதிகரிக்க மோகனா பூஜை அறைக்கு சென்றாள். தினேஷ் அங்கிருக்க பிடிக்காமல் அறையை நோக்கி நடக்க பிரசாதத்துடன் கீழே இருந்த பொருட்களையும் எடுத்துக்கொண்டு மெதுவாக அறைக்கு வந்த மோகனா பொருட்களை ஓரமாக வைத்துவிட்டு கணவனை தேடினாள். பால்கனி பக்கம் அவன் இல்லை என்பதை அறிந்தவள் நொடியில் கேட்ட தண்ணீர் சத்தத்தில் அவன் குளியலறையில் இருப்பதை உணர்ந்து கட்டிலில் அமர்ந்தாள். நிமிடங்கள் கழித்து குளியலறையிலிருந்து வெளிவந்தான் தினேஷ். அச்சத்தில் அவனை பார்த்த மோகனா சட்டென எழுந்து நின்றாள். இடையில் துண்டை கட்டிக்கொண்டு தலையில் தண்ணீர் சொட்ட சொட்ட சற்று கோபத்துடன் நின்றிருந்தான் தினேஷ். அவனின் வதனத்தைக் கண்டு எச்சில் விழுங்கினாள் பெண்ணவள். அவளை கூர்மையாக பார்த்தான் தினேஷ். மஞ்சள் நிற ஏனெக் சுடியில் பிளாக் லெகின் அணிந்திருந்தவள் நளினமாக ஷாலை போட்டு இரண்டு பக்க காதிலும் குடை ஜிமிக்கி ஆடி அசைய கழுத்தில் மெல்லிய செயின் ஒய்யாரமாக வீற்றிருக்க அவனின் கையின் பலன் அவளின் ஒரு பக்க கன்னம் வீங்கியிருந்தது. அவளின் வதனத்தைக் கண்டு அங்குலம் அங்குலமாக அவளை ரசித்து வர்ணித்தவனுக்கு கோபம் அந்த பக்கம் விழுந்து கிடந்தது. அவள் திரும்பவும் கோபம் மூளைக்கேற அவளை அழுத்தமாக பார்த்தவாறு தாண்டி நடந்தவனின் கரத்தை பிடித்து தடுத்தாள் மோகனா. அவன் திரும்பி அவளை யோசனையுடன் பார்க்க கையில் வைத்திருந்த பிரசாதத்தை அவன் நெற்றியில் இட்ட மோகனா எக்கி அவன் மூக்கில் கை வைத்து ஊதிவிட்டாள். அவளின் நெருக்கம் நெருப்பாய் அவனை தகிக்க அவளின் மூச்சுக்காற்று அவனை மூர்ச்சையாக்கி அவனின் ஆண்மையை தூண்ட பட்டென அவளின் இடையை இறுக்கமாக பற்றி தன்னோடு இறுக்கி அணைத்து கொண்டான். இமைகள் விரிய மிரட்சியாக அவனை பார்த்த மோகனா அவனின் வெற்று மார்பிலிருந்து விலக முயற்சி செய்ய அவன் விட்டால்தானே. அவனின் அழுத்தத்தில் அவள் முகம் அவன் நெஞ்சில் அழுத்தமாக பதிந்து போனது. உடல் சற்று நடுங்க தவிப்புடன் கணவனை ஏறிட்டாள் மோகனா. அவள் தாடையை மென்மையாக பற்றிய தினேஷ் அவள் கண்ணை ஆழ்ந்து நோக்கினான். அவன் கண்ணோடு கலந்த மோகனாவுக்கு அவன் இல்லாமல் அறையில் தவித்த தவிப்பு, இரவை சிரமப்பட்டு கழித்த வேதனை, உணவை உட்கொள்ளாமல் தொண்டை சதி செய்தது அனைத்தும் நினைவு வர அவன் நெஞ்சில் மேலும் அழுத்தமாக முகத்தை புதைத்தாள். அவளின் விரும்பிய நெருக்கத்தில் தினேஷ் மகிழ அவள் தாடையை அழுத்தமாக பற்றி பார்க்க செய்தவன் யோசிக்கவெல்லாம் இல்லை. பட்டென அவளின் இதழை இதழோடு அணைத்து கொண்டான். அச்செயலை அவனிடமிருந்து எதிர்பார்க்காத மோகனாவின் கண்கள் விரிய அவள் தடுக்க எண்ணும் போதே அதை தகர்க்கும் விதமாக ஆழமாக அவள் இதழில் போர் நடத்தினான் தினேஷ். அவன் மார்பில் அடித்த மோகனா அவனிடமிருந்து விலக முயற்சி செய்ய அவனோ முத்த யுத்தத்தில் போர்க்களமே நடத்தி கொண்டிருந்தான். மோகனா திமிர அவனின் வேகம் அதிகரித்ததை தவிர குறையவில்லை. அவளுக்குதான் அவனின் வேகத்தில் நெஞ்சம் ஏறி இறங்கி மூச்சு வாங்கியது.
அவளின் உணர்வு புரிய மெல்ல அவளிடமிருந்து விலகி அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டான். அவன் செயலில் அவளையும் மீறி அவள் முகம் சிவக்க சைடாக தெரிந்த அவள் முகத்தை கண்டு கொண்ட தினேஷ் அவளை திரும்பி பார்க்க அவளின் முகம் செந்நிறமாக சிவந்து அழகை கூட்டியது. முகத்தில் வேர்வை பூக்கள் அரும்ப அதை மெதுவாக துடைத்தவளின் கையிலிருந்த திருநீறு அவனுக்கு கோவிலில் நடந்த சம்பவத்தை நினைவுபடுத்த தூரதேசம் போன கோபம் பக்கத்தில் பம்பரமாக சுழல அவளை தூக்கி வந்து கட்டிலில் கிடத்தினான். என்ன பண்றீங்க என்று பதட்டத்துடன் கேட்ட மோகனா எழுந்து கொள்ள முயற்சி செய்ய அவள் மேல் படர்ந்தான் தினேஷ். பயத்தோடு அவனை பார்த்தாள் மோகனா. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, இவளோட வாழ்க்கையை ஆரம்பிச்சிடணும். இவ என் பொண்டாட்டி, எனக்கு மட்டும்தான் சொந்தம். என் பொண்டாட்டி கைவிரல் கூட யார் மேலேயும் படக்கூடாது என்று மனதுக்குள் நினைத்தவன் அதை மங்கை அவளிடம் வெளிப்படையாக சொல்லியிருக்கலாம். அவள் கூந்தலில் முகம் புதைத்தான் தினேஷ். திக்கென்று உணர்ந்த மோகனா பயத்துடன் அவனை நோக்க அவனோ அவளை கண்டு கொள்ளவே இல்லை. அவளின் கூந்தலின் நறுமணம் அவனின் மதியை இழக்க செய்ய போதுமானதாக இருந்தது. அவளின் விருப்பு வெறுப்பை கேட்க மறந்தான் அவன். அவளின் காதில் முத்தமிட்டு அவள் வாசத்தில் கிறங்க, வேண்டாங்க என்று பதட்டத்துடன் கூறினாள் மோகனா. அவனுக்கோ செவியில் எதுவும் விழவில்லை. அவள் மேலிருந்து வீசும் நறுமணம் அவனை பித்தாக்கி சித்தம் தொலைந்தவன் அவள் இதழில் மையம் கொள்ள பெண்ணவளின் உடலோ பயத்தில் நடுங்கியது. அவளின் எதிர்ப்பு அவனிடம் எடுபடவில்லை. அவனின் தொடுகை உரசல் அவளை சிலிர்க்க வைத்தாலும் ஏனோ அவனை தடுக்க மனம் உந்த அவனோ அவளின் எதிர்ப்பை எரித்து பொசுக்கினான். இரும்பு தேகத்திற்கு சொந்தக்காரன் பூந்தேகக்காரியின் உடல் மீது அமர்க்களமாய் படர்ந்து அவள் இதழை சுவைக்க மங்கையோ அவனின் பரந்து விரிந்த முதுகில் அடியை பரிசளித்து விலக்க அரும்பாடுபட்டாள். அவனின் உதடு உரசல் அவளின் மதியையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க வைக்க நிமிடங்கள் கழித்து பேதையும் அவனுக்கு ஒத்துழைக்க அவளின் ஒத்துழைப்பை உடல் மொழியில் உணர்ந்தவன் அவள் உடலில் உள்ள ஆடைகளை நீக்கினான். இருவரின் ஆடையும் நீங்க அங்கம் இணைய விரல்கள் வீணை வாசிக்க இதழ்கள் இறுக்கமாக தழுவ கண்கள் ஆழமாய் நோக்க அவளுடன் இணைந்தான் தினேஷ். முதல் முறையாக பெண்ணவளுக்கு வலி உண்டாக அதில் கத்தியே விட்டாள். முகம் சிவந்தது வெக்கத்திலும் அயற்சியிலும். என்னதான் அவனை பிடித்திருந்தாலும் அவளின் விருப்பம் கேட்காமல் அவன் கூடிய இணைவு அவளுக்கு ஒவ்வாமையாக இருந்தாலும் பிடிக்கவில்லை என்று அர்த்தமில்லை. சம்மதம் கேட்டுவிட்டு முன்னேறி இருக்கலாம் என்று அவளின் எண்ணம். எத்தனையோ நாட்கள் வரலாம், மீண்டும் இணையலாம், சிரிக்கலாம், அவர்கள் சந்தோஷமாகவும் வாழலாம். ஆனால் மோகனாவின் மனதில் முதல் இணைவு சற்று கலவையான உணர்வை தான் காலம் கடந்தாலும் தரும். அவளை முழுவதுமாக தன்னுடையவளாக்கி தினேஷ் அவள் முகம் பார்க்க சிரித்து போய் இருந்தது பேதையின் முகம்.
பட்டென விலகிய தினேஷ் அவளை குற்ற உணர்வுடன் நோக்க அவனின் பார்வையை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்தாள் மோகனா. அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்ட தினேஷ், சாரிடி, பிடிக்கலையா என்று கேட்டவனுக்கு மனம் ஒரு நிலையில் இல்லை. மென்மையாக புன்னகைத்த மோகனா அவன் நெஞ்சில் அழுத்தமாக முகம் புதைத்து, பிடிச்சிருந்தது மாமா என்றவள் மனதில் கலவையான உணர்வு மறைந்து கொண்டது. என்ன சொன்ன என்று ஆர்ப்பரிப்புடன் கேட்ட தினேஷ் அவள் முகத்தை நோக்க வெட்கத்துடன் அவன் மார்பில் புதைந்து கொண்டாள் அவள். ஹேய், திரும்ப சொல்லுடி. போங்க, ஒரு முறை சொல்ல, கேட்க அவ்வளோ நல்லா இருந்தது தெரியுமா, சொல்லுடி என்றான் தினேஷ். மாமா என்று மோகனா மெல்லிய குரலில் அழைக்கவும் அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டான் தினேஷ். சாரி பாப்பா. ஏன் ஃபோர்ஸ் பண்ணிட்டேன்ல என்று தினேஷ் இழுக்க தொண்டை அடைத்தாலும் மெலிதாக புன்னகைத்த மோகனா, அப்படியெல்லாம் இல்லை மாமா, எனக்கு பிடிச்சிருக்கு என்றாள். தினேஷின் மனம் சற்று இலகினாலும் அவனுக்குள் சிறு குற்ற உணர்வு இருக்கத்தான் செய்தது. என் மேல இருக்க கோவத்துல தான் பெங்களூர் போனீங்களா? ஆனா நான் என்ன பண்ணேன்? அம்மா 5 நாள் கழிச்சு தானே வருவேன்னு சொன்னீங்க என்று யோசனையுடன் கேட்டாள் மோகனா. உன்னால தாண்டி போன என்று கோபமாக கூறிய தினேஷ் அவள் போனில் பேசியதை விளக்க, லூசு மாமா, அரைக்குறையா கேட்டுட்டு கோவம் வேற என்று திட்டியவள் தெளிவாக விளக்க, சாரிடி என்றான் தினேஷ். அப்புறம் எதுக்கு அடிச்சீங்க என்று முறைத்தவாறே கேட்டாள் மோகனா. தினேஷின் முகம் இறுக, மாமா என்று அழைக்கவும் அவனின் முகம் இலக காரணத்தை கூறினான். அவரு என்னோட காலேஜ் சீனியர், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் அண்ணான்னு தான் கூப்பிட்டேன். அவரு கோயம்புத்தூர் கிளம்புறாரு. காலேஜ் டைம்ல எனக்கு சீனியர்ஸ் தான் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. பழச மறக்காம பேசினேன். அவங்கள எங்க எப்ப பார்த்தாலும் நான் இப்படி தான் பேசியிருப்பேன். என்னன்னு தெளிவா எங்கிட்டயும் கேட்டிருக்கலாம் என்றாள் மோகனா. தலையை அழுத்த கோதியவனுக்கு செய்த முட்டாள்தனம் புரிந்தது. ச்சே, இவ விஷயத்துல மட்டும் மங்குனியாவே இருக்கனே என்று மனதில் தன்னைத்தானே மானசீகமாக திட்டிக் கொண்டான்.